ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சிஸ்டர் வேறு LunchBox video போடுங்க போடுங்க போடுங்க, குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. என்னால் வீடியோ எடுக்கவே முடியலைங்க. நேற்று பெரியம்மா வீட்டில் இருந்தோம். இன்றைக்கி அங்கே செவியூர்லேருந்து இங்கே வரதுக்கே லேட் ஆயிடுச்சு. நேற்று வந்து தக்காளி சாப்பாடு கிளறி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சுகாஸ் ரொம்ப நாளாக இட்லி உப்புமா செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்ததுனால இன்றைக்கி காலையில் இட்லி உப்புமா செஞ்சேன். ஆனால் வாழைப்பூ பொரியல் செஞ்சு சாப்பாடு போட்டு கிளறி கொடுக்கலான்னு தான் நினச்சிட்டு நேற்று சுத்தம் பண்ணி வச்சேன். அது இட்லி உப்புமான்னு ரொம்ப நாளாக கேட்டுருந்துச்சா, திடீர்னு ஞாபகம் வந்து காலையில் இட்லி மறுபடியும் செஞ்சு உப்புமா செஞ்சு கொடுத்தாச்சு. காலையில் அதே சாப்பிட்டு உப்புமா கொண்டு போயிட்டாங்க. ஸ்நாக்ஸ் வந்து முறுக்கு கொண்டு போயிட்டாங்க. முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாவும் செவ்வாழைப்பழம் கொடுத்தது அப்படியே ரிட்டன் வந்து நாரி போய் வந்துச்சு. அதனால இன்னைக்கு முறுக்கு கொடுத்துட்டேன்.
இந்த முறுக்கு மிச்சர் மட்டும்தான் சாப்பிட்றாங்க.
அதனால இன்னைக்கு முறுக்கே கொடுத்துட்டோம். அப்புறம் நாங்கள் தான் வாழைப்பூ பொரியல் செஞ்சு சாப்பிட்றோம். சுகாஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்னைக்கு இட்லி உப்புமா கொடுத்துட்டேன். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காய் செய்வோம். செஞ்சு சாப்பாட்டை போட்டு கிளறி கொடுத்துட்டு ரசம் இல்லைன்னா தயிர் ஊற்றி கொடுக்கணும். ஏதாவது ஒரு நாளைக்கு செய்யவே முடியல, லேட் ஆயிடுச்சுன்னா மட்டும்தான் அந்த காய் கிளறி கொண்டு போவாங்க. இல்லைன்னா தயிர் வேணும் ரசம் வேணும்னு கேட்பாங்க. கப்பில் ஊற்றி கொடுக்கணும். அந்த மாதிரி சாப்பிட்டு பழகிட்டாங்க. நிறையா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு காயில் போட்டு கிளறி அது மட்டும்தான் கொடுப்பாங்க. இல்லைன்னா வடகம் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க கடிச்சிக்கிறதுக்கு. ஆனால் இங்கெல்லாம் அப்படி இல்லைங்க. ரசம் வேணும் இல்லைன்னா தயிர் வேணும்பாங்க. ஆராதனா குட்டி கூட சாப்பிட்டுக்கு. ஆனால் சுகாஸ் வந்து ரசம் ஊற்றி கொடு தயிர் ஊற்றி கொடுன்னு கேட்பாங்க. அதனால எங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. உங்களுக்கு செட் ஆகுமான்னு தெரியல. உங்கள் குழந்தைங்க வந்து காய் போட்டு கிளறி கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னா டெய்லி ஏதாவது ஒரு காய் காரம் இல்லாமல் செஞ்சு நிறைய காய் போட்டு கிளறி கொடுங்க, சரிங்களா? நாளைக்கு முடிஞ்சால் என்னால் முடிஞ்சால் நான் ஷார்ட்ஸ் எடுத்து போடுறேன். ஷார்ட்ஸ் எடுத்து போடணும்னு நினச்சிட்டே இருக்கிறேன். ஆனால் லேட் ஆயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வேன் முன்னாடியே வந்துடுதா, 7:45 8 மணிக்கு உள்ளேயே வந்துடுறதுனால சீக்கிரமாக ரெடி பண்ணி 2 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புறதுக்கு லேட் ஆயிடுது. அதனால் வீடியோ எடுக்க முடியறதில்ல. அப்புறம் நேற்று போட்ட தயிர் பார்க்கலாமா?
ம்.
போன டைம் நான் தயிர் போட்ட செம மனம், நானே எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு. அப்பா
அடாடாடாடாடாடா, இந்த மணத்தை கேட்டால் தான் தயிரே சாப்பிடலான்னு தோணுது.
இங்க பாரு,
அவ்வளோ ஒரு மணம்.
இங்கதான் நம்ம பால் வாங்க முடியாது இல்லையே. அங்கே போய் இதோட ரெண்டாவது டைம் வாங்கிட்டு டீ வச்சு குடிச்சிட்டு மீதியை பெற போட்டுறது.
ம்.
இனிமேல் போனால் பால் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துடணும்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு தயிர் பிடிக்கும். ஆனால் மழை சீசன் வந்துருச்சு, நீ சளி பிடிச்சிக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல்.
அண்ணா.
தயிரும் வாழைப்பூ பொரியலும் குழந்தைங்களுக்கு வந்து உப்புமா. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.